ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. சற்று முன்னர் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வெளியான ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீண்ட நாளாகவே ஓய்வூதியர்களும் சரி அரசு ஊழியர்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். இது என்ன அறிவிப்பு பற்றின முழுமையான தகவலை தெரிஞ்சுக்க வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சானா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வருகின்ற பிப்ரவரி 1ஆம் தேதி அப்படின்றது ஒரு பெரிய எதிர்பார்ப்பான ஒரு நாளாக மாறி இருக்குன்னு சொல்லலாம். அதற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுறது அன்றைய தினம் வருகின்ற நிதியாண்டிற்கான பட்ஜெட்டானது மத்திய அரசினுடைய பட்ஜெட்டானது தாக்கல் செய்யப்பட இருக்குது. ஸோ பொதுவாகவே வந்துட்டு அரசு ஊழியருடைய கோரிக்கையிலும் சரி ஓய்வூதியர்களுடைய கோரிக்கையிலும் சரி இது போன்ற பட்ஜெட் தாக்கலின் போது வந்துட்டு ஒரு சில கோரிக்கையில் அரசாங்கம் நிறைவேற்றுறது வழக்கம். ஸோ அது மாதிரி ஏதாவது அறிவிப்புகள் இடம்பெறாதா அப்படின்ற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அதே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் எந்த ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த 8வது ஊதியக்குழு தொடர்பானதான். அது தொடர்பான அறிவிப்பை கடந்த 2 தினங்களுக்கு முன்னதாகவே மத்திய அரசாங்கம் வெளியிட்டுட்டாங்க. ஸோ இன்னொரு நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வருமான வரியில விலக்களிக்க தொடர்பாக அல்லது வருமான வரியுடைய அந்த விலக்கு வரம்பை உச்ச வரம்பு உயர்த்துவது தொடர்பான ஒரு கோரிக்கை தான். ஸோ தற்போது பார்த்தீங்கன்னா ஓல்டு அண்ட் நியூ ரெஜிம் ரெண்டு விதமான ரெஜிம் இருக்குது. அதில் வந்துட்டு ஓல்டு ரெஜிமை பொறுத்த வரைக்கும் முதல் 2.5 லட்சத்துக்கு முதல் டேக்ஸ் இல்லைன்ற மாதிரி இருக்குது. அதே போல் நியூ ரெஜிமை பொறுத்த வரைக்கும் முதல் 3 லட்சத்துக்கும் டேக்ஸ் இல்லை. தற்பொழுது அரசாங்கம் அனைவரையுமே வந்துட்டு நியூ ரெஜிம்குள்ளே கொண்டு வருவதற்கான முயற்சிகள் இருக்காங்க. ஏன்னா வந்துட்டு நியூ ரெஜிமில் இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமான சலுகைகள் இருக்குது. சலுகைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஓல்டு ரெஜிமில் வெறும் 50,000 தான் கழிக்க முடியும். ஆனால் அதுவே நியூ ரெஜிமில் 75,000 வரைக்குமான சலுகை இருக்குது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், ஓல்டு ரெஜிமில் வந்துட்டு 80C பிரிவினிகளை அதிகபட்சமாக 1.5 லட்சம் வரைக்கும் கழிச்சிக்க முடியும். ஆனால் நியூ ரெஜிமை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான கழிவுகள் அப்படின்றது கிடையாது. அதாவது நீங்கள் உங்களுடைய சேமிப்புக்கான கழிவுகளை நீங்கள் காட்ட முடியாது. அதே சமயம் 7 லட்சம் வரைக்குமான அந்த வரி சலுகை அப்படின்றதும் நியூ ரெஜிமில் இருக்கிறதுனால ஸோ நிறைய மக்கள் வந்துட்டு அதாவது குறைந்தபட்ச ஊதியமாக ஆண்டு ஊதியமாக ஒரு 15 லட்சம் வரைக்கும் பெறக்கூடியவங்க எல்லாமே நியூ ரெஜிமில் தான் நமக்கு பெனிஃபிட் இருக்குது அப்படின்றதால அதில் தான் தற்பொழுது வருமான வரி தாக்கல் செஞ்சுட்டு வர்றாங்க. ஸோ இந்த நியூ ரெஜிமில் தான், அதாவது நியூ ரெஜிம்லையும் ஒரு சில கூடுதல் சலுகைகள் வழங்குவது தொடர்பான ஒரு சூப்பரான அப்டேட் தான் வெளியே இருக்குது. அதாவது வீட்டு கடனுக்கான வட்டி அப்படின்றத வந்துட்டு இந்த நியூ ரெஜிமில் கழிச்சுக்கிறலாம் அப்படின்ற மாதிரியான அப்டேட் இந்த நிதியாண்டிலேருந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. அதாவது நியூ ரெஜிமில் நீங்கள் செலக்ட் பண்ணும்பொழுது இது வரைக்கும் எந்த விதமான கழிவுகளுமே இல்லாமல் இருந்தது இல்லைங்களா. தற்பொழுது கூடுதலாக இந்த வீட்டு கடனுக்கான வட்டியை மட்டும் கழித்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அண்ட் ஒரு சில நம்ப தகவல்கள் வெளியாக இருக்குது. ஸோ உண்மையிலே இந்த அறிவிப்பு வந்துச்சு அப்படின்னா அரசு ஊழியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நிவாரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பெரும்பாலான ஊழியர்கள் வந்துட்டு அந்த ஓல்டு ரெஜிமை செலக்ட் பண்ணுறதுக்கான காரணமே வந்து இந்த வீட்டு கடனுக்கான வட்டியை 2 லட்சம் வரைக்கும் கழிச்சிக்கலாம் அப்படின்ற ஒரே ஒரு இதுதான். ஸோ அப்படி நியூ ரெஜிமில் அந்த அப்டேட்டை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதிகபட்சமாக ஆண்டுக்கு 10 லட்சம் வரைக்கும் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து எந்த விதமான டேக்ஸுமே கட்ட வேண்டிய தேவைன்றது ஏற்படாது. ஸோ கண்டிப்பாக இந்த வரக்கூடிய பட்ஜெட்டில் அரசாங்கம் இந்த அறிவிப்பு அறிவிச்சாங்கன்னா உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கும். அதே சமயம் ஓய்வூதியர்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அவர்கள் பெறக்கூடிய ஓய்வூதியத்திற்கு முற்றிலுமாக வருமான வரி அப்படின்றது இல்லாமல் இருக்கணும் அப்படின்ற ஒரு நீண்ட நாள் கோரிக்கை. இதுவும் நிறைவேறுமா அப்படின்றத வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இதுதான் தற்போது கிடைத்திருக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.